திரு மணிகண்டன், இங்க தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்துல அரசு கூட்டுகிற அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்த அதிமுக இப்போது அதே விவகாரத்துல இது ஒரு திசை திருப்பல் அப்படின்னு விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன?
News eighteen Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். பாலவேல், இப்ப எனக்கு முன்னாடி பேசின அலீம் புகாரி வந்து திரு எடப்பாடி பழனிசாமி குறித்து சில கேள்விகள் கேட்டாரு.
ம்.
ஆஹ் நீங்க இன்னும் வேகமா முன்னெடுக்கலாமே, கிராமம் தோறும் முன்னெடுக்கலாமே மாநில உரிமையை பத்தி அப்படின்னு கேட்டாரு. திமுக போடுற நாடகத்துக்கு என்ன எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுகவும் கேரக்டர் ரோல் பண்ண சொல்றாங்களா? இவங்க ஆட்சி அவ்வளவு என்னைக்கெல்லாம் சந்தி சிரிக்குதோ டிஎன்ஏ உடைய வரலாறையே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து
அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிச்சதுக்கு பேர் என்ன சார்?
சார் எட்டு வினாடி கூட ஆகல சார் நான் பேசி அதுக்குள்ள குறுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல குறுக்கிடல, இல்ல கேரக்டர் ரோல்னு சொன்னதுக்கு இல்ல கேரக்டர் ரோல்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆ
அனைத்து கட்சி கூட்டத்துல சார் சொல்றேன் சார், சொல்றேன் சார், நீங்க ஒரு உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி ஒண்ணு மறந்து போயிடுது பாலவேல்.
ம்
அனைத்து கட்சி கூட்டத்துல போய் எந்த விதத்திலையும் டீலிமிட்டேஷன்ங்கிற அடிப்படையில தொகுதியை குறைக்க கூடாதுன்னு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு வந்த திரு ஜெயக்குமார் வெளியே வந்து என்ன சொன்னார்?
ம்
இவங்க அரசியல் நாடகத்துக்காக இதை பயன்படுத்துறாங்க.
ம்
ஏன்னா இவங்க ஒரு டிராப் வைக்கிறாங்க, அதிமுக கலந்துக்காம விட்டுருமா, பாத்தியா கள்ள கூட்டணி, கடலை சட்டி கூட்டணி அப்படின்னு ஏதாவது சொல்லலாம் அப்படிங்கறதுனாலதான் ஜெயக்குமார் உள்ள போய் எந்த காலத்திலும் இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு மாநில உரிமைக்கு உண்மையா குரல் கொடுத்துட்டு திமுகவுடைய நாடகத்தை வெளியே வந்து அம்பலப்படுத்தினார் அப்படின்னு நான் சொல்ல வரேங்க.
ம் ம்
அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய நாடகத்துக்கு அதிமுக கேரக்டர் ரோல் பண்றதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை நடத்தல. அது தேசியத்தை உள்ளடக்கிய மாநில நலன் காக்கக்கூடிய தன்னுடைய பேரிலேயே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சிருக்கிற கட்சிங்க.
ம் ம் இப்போ இப்ப நீங்க நீங்க சொல்ற வாதத்தின் அடிப்படையில எடுத்துக்கிட்டா பாஜக ஒருவேளை கூட்டத்துல கலந்துக்கலன்னா பாஜகவோட கூட்டணின்னு சொல்லிடுவாங்கன்னு கூட்டத்துல கலந்துக்கிட்டு வெளியில வந்து இந்த விவகாரம் நாடகம் அப்படின்னு விமர்சிக்கிறது கூட ஒரு வகையில அதை நாடகம் தானே சொல்ல சொல்ல வேண்டியிருக்கு.
நான் ஒண்ணு கேக்குறேன், இந்த நாடகம் நாடகம் இல்ல, இவங்க கூட்டுறாங்க. அந்த இடத்துல போய் அது ஒரு மாநில அரசாங்கம் கூட்டுற கூட்டத்துல போய் எந்த காலத்திலும் டீலிமிட்டேஷனை ஏத்துக்க மாட்டோம், எங்களுக்கு குறைய கூடாதுன்னு தன்னுடைய மாநில உரிமைக்கு குரல் கொடுத்துட்டு, ஆனா இங்க வந்து ஒரு பத்திரிகையில தினமும் பாத்தீங்கன்னா விலைப்பட்டியல் மாதிரி போடுற கொலை பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
கருணாநிதியோடைய பி எஸ் ஓ பாதுகாப்பு அதிகாரியா இருந்த போலீஸ்காரரு நடு ரோட்ல வெட்டி கொல்றாங்க.
ம்
அரசியல் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க வெட்டி கொல்றாங்க. காங்கிரஸ் நெல்லை மாவட்ட தலைவரை வெட்டி கொல்றாங்க. இந்த மாதிரி தினமும் நூத்துக்கணக்கான கொலைகள்.
ம்
நாளைக்கு நாம உயிரோடு இருப்போமா அப்படிங்கிற அளவுக்கு இங்க பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குது. இதையெல்லாம் திசை மாத்துறதுக்கு கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, யானை போறது தெரியக்கூடாதுன்னா பூனையை தூக்கி பொதுக்குளத்துல போட்டு சத்தம் வர்ற மாதிரி பாத்துக்கன்னு சொல்லி அந்த மாதிரி திசை திருப்புறாங்க.
அப்படிங்கறது தான் திரு ஜெயக்குமாரும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் குறிப்பிடுறாங்க.
ம்
நான் நேரடியா அல் அமீன் புகாரி அவர்களுக்கும் திரு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி, நாங்க யார் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் அப்படின்னு பாக்குறவங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
நான் ரெண்டு பேர்த்துக்கும் நேரடியா ஒரு கேள்வி வைக்கிறேன். சிஏஏ சட்டம் பாஜக அரசு கொண்டு வந்த போது இந்தியாவில் இருக்கிற அத்தனை முஸ்லிம்களுக்கும் ஆபத்து, முஸ்லிம்களை நாட்டை விட்டு துரத்த போறாங்க, அரபிக்கடலை தூக்கி எறிய போறாங்கன்னு சொன்ன அந்த சட்டம் இன்னைக்கு வந்து அமன் வந்துருச்சு, அமலுக்கு வந்துருச்சு.
ம் ம் ம்
ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் இதுவரைக்கும் இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு இஸ்லாமிய சகோதரர் யாராவது சட்டத்தின் மூலம்
வரேன். ம்
இல்ல ஆதரிக்கிறீங்களா சிஏஏ சட்டத்தை?
தண்டிக்கப்பட்டுள்ளாரா, நாடு கடத்தப்பட்டுள்ளாரா?
ஆதரிக்கிறீங்களா?
ம்
சார் அமைதியா இருக்க சொல்லுங்க சார்.
இல்ல சிஏஏ சட்டத்தை ஆதரிக்கிறீங்களா?
நீங்க பே பே முடிக்கட்டும்.
தைரியமா சொல்லுங்க.
இல்லை முடிக்கட்டும்.
அதிமுக
திரு
பாலவேல் நீங்க நெறியாளரா, அவர்
ஆதரிக்கிறது,
சரவணன் முடிக்கட்டும்.
நெறியாளரா?
அதிமுக
திரு சரவணன்
பாலவேல்
சிஏஏ சட்டத்தை ஆதரிக்கிறது தைரியம் இருந்தா சொல்லுங்க பாப்போம்.
இல்ல அவரு இல்ல முடிச்சிட்டோம்
பாலவேல்
இல்ல இல்ல
முடிச்சிட்டோம்
பாலவேல் நீங்க நெறியாளரா,
தைரியம் இருக்கா?
அவர் முடிச்சிட்டோம்
சரவணன் நெறியாளரா?
தைரியம் இருக்கா?
முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
சிஏஏ சட்டத்தை அதிமுக ஆதரிக்கிறது, அதற்கு மனப்பூர்வமான எங்களுடைய சம்பந்தமும் வாழ்த்துக்களும் இருக்கிறது, தைரியமா சொல்லுங்க பாப்போம்.
திரு சரவணன், திரு மணி திரு சரவணன் மணிகண்டன் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் நான் வரேன். முடிக்கட்டும் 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 வரேன். அவர் பேசி முடிக்கட்டும். அவர் முதல் சுற்று வாதம் தான்.
நெறியாளர் நெறியாளர் பாலவேலா சரவணனா? எனக்கு முதல்ல அதுல ஒரு எனக்கு பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது.
நான் தான் பேசுறேன் திரு மணிகண்டன், நான் தான் நான் தான் உங்களை பேச சொல்றேன் நான் தான் உங்களை பேச சொல்றேன்.
ஏன் சார் அவர் யாரையும் பேச விட மாட்டேங்கிறாருங்க.
நீங்க பேசுங்க.
இல்ல எதிர்கருத்து கொண்ட நாகராஜையும் பேச விட மாட்டேங்கிறார், என்னையும் பேச விட மாட்டேங்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு அண்ணா திமுக ஆதரிச்சா ஓட்டு போட்டுச்ச அண்ணா திமுக
இல்ல கருத்துக்கு வந்துடலாம். நான் நான் அவரை தடுத்து உங்களை பேச சொல்லியிருக்கேன், கருத்துக்கு வந்துடலாம்.
சிஏஏ சட்டத்தை அண்ணா திமுக ஆதரிச்சிருந்தான் இன்னைக்கு முதலமைச்சர் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கார். நான் கேட்கிற நேரடியான கேள்வி, ஒரு இஸ்லாமிய சகோதரர் இந்தியாவிலேயோ குறிப்பா
சரி,
ஆதரிக்கிறீங்களா இல்லையா?
தமிழகத்திலேயோ
அந்த கேள்விக்கு நான் பதில் வாங்கிக்கிறேன்.
இப்போ ஆதரிக்குதா இல்லையா?
பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
அதை கேளுங்களேன், நீங்க கேளுங்களேன், நான் கேட்க வேண்டாம், நீங்க கேளுங்களேன் அந்த கேள்வியை.
சரி, அந்த கேள்விக்கு நான் பதில் வாங்கிக்கிறேன். ஓகே, அந்த சரி ஓகே, அந்த கேள்விக்கு நான்
பாதிக்கப்படலன்னு நீங்க கேளுங்க.
ரெண்டாவது ரெண்டாவது மாநில உரிமைன்னு அந்த காலத்துல இருந்து தமிழா இன உணர்வுகள், வடக்கு வாழுது தெற்கு தேயுது, ஹிந்தி ஒழிக தாய்மொழி இருக்கு நாய்மொழி எதுக்குன்னு இன உணர்வையும் மொழி உணர்வையும் எப்பயுமே தூண்டி விட்டு அரசியல் பண்ற திமுகவை சேர்ந்த நண்பருக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
பதில் வாங்கிக்கிறேன். ஆ,
கடந்த பத்து ஆண்டு அதிமுக ஆட்சியிலோ இல்ல அதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சியிலோ எந்த மாநில நலன் வந்து உங்களுக்கு காணாம போயிடுச்சு?
இந்தியை இந்தியை எதிர்க்கிற இருமொழி கொள்கையை ஆதரிக்கிற அதிமுகவும் நீங்க சொல்ற மாதிரி இன உணர்வை தூண்டிவிட்டு போராட்டத்தை தூண்டுறாங்களா?
எந்த காலத்திலையும் இன உணர்வு மொழி உணர்வை தூண்டி விட்டு அதுல குளிர்காஞ்ச கட்சி இல்ல அதிமுக.
ஆ இல்ல ஆ
இருமொழி கொள்கை எங்களுடைய நிலைப்பாடு, இந்தியை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற சார் அவங்க கொள்கைக்கு எந்த விதத்திலையும் அவங்க விட்டு கொடுத்தது இல்ல.
ம் சரி
ஆனா அது ஒரு கூர்மையான ஆயுதமாக்கி இன உணர்வையும் மொழி உணர்வையும் தூண்டி விட்டு அதை வச்சுதான் எப்பெல்லாம் இவங்களுக்கு எதிரான ஒரு சுனாமியை அல அடிக்குதோ ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப ஆளுங்கட்சியா இருப்பாங்க சார்.
சரி
நான் கேட்கிறேன், பத்து வருஷம் யூபிஏ ஒன் யூபிஏ டூல இருந்தாங்களே, என்ன மத்திய இருக்கிற கல்விப்பட்டியல மாநிலத்துக்கு கொண்டு வந்தாங்களா?
சரி ஓகே ம்
இல்ல கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாங்களா?
சரி, மொழி மொழி பிரச்சனையில திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு சொன்ன தகவல் திரு மணிகண்டனுக்கு தெரியலன்னா நீங்க ஒரு சின்ன வாசிப்பு மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க.
ஆளுங்கட்சியா மத்தியில அவங்களோட பதவியில இருந்தா ஒரு பேச்சு.
நான் திரு பிரியன்ட்ட பேசிட்டு வந்துடுறேன். திரு பிரியன், இங்க அதிமுக
நீ போற போக்குல சொல்லிட்டு போக கூடாது. அதுல சரியான நிலைப்பாடுன்னு சொல்லியிருக்கேன், அவனை வாசிக்காம வரல.
சரி
மொழி கொள்கையில எங்க நிலைப்பாடா தான் தெளிவுபடுத்திருக்கிறாங்க.
ஓகே.
நீங்க அதை சொல்றீங்க. இன்னொன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
அப்ப மொழி அப்ப மொழி இல்ல மொழியை பத்தி பேசுவது இன உணர்வை தூண்டுவதுன்னு திரு மணிகண்டன் தானே சொன்னார் இப்ப.
கேள்வி திமுக அந்த வேலையை தொடர்ந்து செய்கிறது, அண்ணா திமுக உண்மையாக
ஓகே சரி
இன உணர்வு அற்றவர்கள் இன உணர்வு
பாடுபடுகிறது. கேவிபி ஸ்கூலை பத்தி
சரி ஓகே பேசலாம்.
அற்றவர்கள் இன உணர்வு
பேசுறதுக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேன்
சரி
அற்றவர்கள்
சார், ஒண்ணு மட்டும்
பேசலாம். திரு
இப்படித்தான்
சொல்லிடுறேன் சார்.
பிரியன்
கேவி சார், ஒரே ஒரு வார்த்தை
பாஜகவிற்கு காவடி தூக்கி கொண்டிருப்பார்கள்.
பேசலாம் சார்.
சார், ஒரே ஒரு வார்த்தை.
திரு மணிகண்டன் பேசலாம்.
பாஜகவிற்கு காவடி தூக்கி கொண்டு தமிழனுடைய இன உணர்வை மழுங்க கடி மழுங்கடிக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையுமே இவர்கள் செய்து கொண்டே வருகிறார்கள்.
திரு சரவணன் திரு சரவணன் பேசலாம். இல்லைங்க, அவரோட முதற்கட்ட கருத்து வாங்கணும், நான் வாங்கிட்டு வரேன், பேசலாம். திரு பிரியன், இங்க அதிமுகவும் பாஜகவும் ஒரே குரலில் திமுகவை எதிர்ப்பதும் விமர்சிப்பதும் இது தற்செயல தற்செயலானவையாக பார்க்கணுமா, இல்லை இது ஒரு திட்டமிட்ட வியூகம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இது தேர்தலுக்கான ஒரு திட்டமிட்ட யூகம். இது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை பண்ணுறாங்க ஆக்சுவலாக.
ம்
ஏன்னா திமுக மட்டுமே எங்கள் எதிரி அப்படின்னு தீர்மானிச்சிட்டாங்க, அதிமுக தீர்மானிச்சிட்டு. ஸோ அவங்க பாஜகவை நோக்கி போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக அரசு எதிர்க்கிறாங்க. அது தவறு இல்லை. எதிர்கட்சிகள் அது ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு முயற்சிகள் போயிட்டுருக்கு.
பாஜக நோக்கி போறாங்கன்னா ம்
அந்த முயற்சிகளில் எதிர்ப்பு குரல், திமுக அரசுக்கு எதிரான கொடுக்குற எதிர்ப்பு குரலையும் ஒற்றுமையாக இருக்காங்கன்றதை நான் பார்க்குறேன். அது தவறு இல்லைன்னு சொல்கிறேன். ஆளுங்கட்சி எதிர்த்து அவங்க குரல் கொடுக்குறது தவறு இல்லை. ஏன்னா ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணும்போது இந்த மாதிரி ஒட்டுமொத்தமான ஒரு குரல் கொடுப்பது வந்து இயல்பான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அரசுக்கு எதிரான ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. அது அரசு அதை எப்படி, திமுக எப்படி அதை கவுண்டர் பண்ணுறது அவங்களுடைய பொறுப்பு அது ஆக்சுவலாக. ஆனால் இதில் எதுவும் தவறு காணலை. ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து சொல்லி வச்ச மாதிரி பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கேற்றபடி சில விஷயங்கள் நாட்டில் நடக்கிறது நம்ம மறுக்க முடியாது. தொடர்ந்து கொலைகள் நடக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஃபேக்ட் அது ஆக்சுவலாக. அது எதிர்கட்சிகள் பார்க்குற பார்வை ஒரு விஷயம் இருக்குது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதுன்னு சொல்கிற பார்வை இருக்குது. இல்லைங்க, நாங்கள் ஒவ்வொரு தனி மனித விஷயத்திலும் தலையிட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நாங்கள் சம்பவம் நடந்த பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கிறோமோ அதை நீங்கள் பார்த்து அதில் ஏதாவது குறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற திமுக ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து எதிர்கட்சிகள் சொல்கிறது வந்து நம்ம வந்து நீங்கள் சொல்லவே கூடாதுன்னு சொல்ல முடியாது.